நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக சிறப்பாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 38வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். முக்கோணம் அதிர்ஷ்ட குறிகள் சிறப்பு விளக்கம். கோணங்களிலே சிறந்தது முக்கோணம். தெய்வாதீனமான குறி முக்கோணம். நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாம் படத்தெல்லாம் பார்த்தோம்னா அந்த முக்கோண குறி ஒழுங்காக இருந்ததுன்னா அவர்களுக்கு அருள் வாக்கு முக்காலமும் உணரக்கூடிய சக்தி இருப்பதற்கு வாய்ப்புண்டு. தொடர்ந்து பாருங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கண்டிப்பாக எல்லாருடைய கையிலையும் முக்கோணம் இருக்கும். சிறப்பான முக்கோணம் இருந்தால் எங்கு இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்ப முதல் தரமான முக்கோணம் எங்கு இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்த்து அப்படி இப்படி படிப்படிப்படியாக பார்ப்போம், சரிங்களா? இப்ப முக்கோணம் என்பது இது வந்து புத்தி ரேகை, இது வந்து ஆயுள் ரேகை. உள்ள இந்த பெருவிரலை சுத்தி வர்றது ஆயுள் ரேகை, நடுப்புற வர்றது புத்தி ரேகை. இது வந்து புதன் மேட்டை நோக்கி போகுது இல்லையா? சுண்டு விரல் புதன் மேடு, புதன் மேட்டை நோக்கி போறது ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை. இதுவும் சேர்ந்து ஒரு முக்கோணம் போட்டிருக்கேன் பாருங்க. புத்தி, ஆயுள், புதன் ரேகை, இதுவும் சேர்ந்து ஒரு அழகான முக்கோணமும் வந்திருக்கு. இந்த மாதிரி முக்கோணம் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக சீரும் சிறப்புமாக புகழோடு வாழ பிறந்தவர்கள். அருளோடு பொருளோடு நீண்ட ஆயுளோடு சிறப்பாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகும். நல்லா புரிஞ்சுங்க. ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, புதன் ரேகை. அதாவது புதன் ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம். இந்த மாதிரி முக்கோணம் சிறப்பாக உருவாயிருச்சுன்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும், அருள் சக்தி இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும். வாழ்வில் அருளோடு பொருளோடு நீண்ட ஆயுளோடு சிறப்பாக வாழக்கூடிய வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகை விதி ரேகையோட நின்ற ஒரு சில பேருக்கு விதி ரேகை, புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம் வந்ததுன்னா அருள் வாக்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அருள் வாக்கு புனிதம் இருக்கும். இப்ப இந்த ரேகை இது வந்து விதி, இது புத்தி, இது ஆரோக்கியம், இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா அவர்களுக்கு வாக்கு பலிதம் நிறைய இருக்கும். ஏதாவது சொன்னாங்கன்னா அது பழிச்சிடும். அருள் வாக்கு சொல்ல, இந்த முக்கோணம் சிறப்பாக இருந்துச்சுன்னா அருள் வாக்கு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த முக்கோணம் இருந்துருச்சுனாவே மூன்று காலமும் உணரக்கூடிய சக்தி. எப்படி போன இப்போ நடந்துகிட்டு இருக்க நடப்பு எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனிமே எப்படி இருக்க போகுது, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு விவரம் தெரியும், ஒரு புத்திசாலித்தனம் தெரியும், ஒரு அறிவாற்றல் தெரியும். அறிவு முக்கோணம்னாவே நீங்க ஆராய்ச்சி தத்துவத்தை கண்டுபிடிச்சுக்க வேண்டும். ஆராய்ச்சி பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு இந்த முக்கோணம் இருக்கும். இப்ப மேடுகளில் முக்கோணம் என்ன பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். குருமேட்ல இப்படி சிறப்பா ஒரு முக்கோண அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்க. குருமேட்டில் சிறப்பாக ஒரு முக்கோணம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அறிவு திறமையில் சாணக்கியராக, அரசியல் நிபுணத்துவம் பெற்றவராக, நுண்ணறிவு பெற்றவராக, அரசியல்வாதியாக திகழ்வதற்கு வாய்ப்புண்டு. எத்துறையில் இருந்தாலும் அரசியலில் ஈடுபடுவார்கள். ஒரு நல்ல அரசியலில் கைதேர்ந்தவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் உயர்வு அரசியலால் உண்டு. சரிங்களா? இப்போ சனி மேடு இந்த நீளமா இருக்குது இல்லையா, இந்த நீளமா இருக்கிறதுக்கு கீழே இருக்கிறது விரல் நீளமா பாம்பு விரல் சொல்லுவோம்ல, அதுக்கு கீழே இருக்கிறது சனி மேடு. இந்த சனி மேட்டில் முக்கோணம் இருந்தால் அமானுஷ்ய சக்தி இருக்கும். அவர்களுக்கு இந்த பில்லி, சூனியம், மெஸ்மரிசம், மந்திரம், மாயம், தந்திரம் இதுகளில் அவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த முக்கோணம் குருமேட்டில் இருந்தால் அரசியல்வாதியாக விரும்புவார்கள். சனி மேட்டில் இருந்தாக மந்திரவாதியாக விரும்புவார்கள். மந்திரவாதியாக ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். சூரிய மேட்டில் இருந்தால், மோதிரம் போடுறோம்ல, அதுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. சூரிய மேட்டில் இருந்தால் கலைத்துறையில் வெற்றி பெறுவதற்கு விரும்புவார்கள். மேடுகள் உயர்வா இருந்து அந்த மேட்டுல முக்கோணம் இருந்துச்சுன்னா கலைத்துறை வெற்றி, விஞ்ஞானத்துறை வெற்றியில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் மேட்டுல முக்கோணம் இருந்தா அவர்கள் அரசியல்வாதி, உயர்தரமான அரசியல்வாதின்னு சொல்ல முடியாது. புதன்னாவே வியாபாரி, சம்பாத்தியம், பொருளை சம்பாதிப்பது எப்படி வேண்டும் என்றாலும் சம்பாதிக்கலாம், வியாபாரம் செய்து. அதே மாதிரி வியாபாரியா இருப்பாங்க. அரசியல் நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வியாபாரியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய அரசியல் நிபுணராக இருப்பார். பணம் சம்பாதிக்கிறதுல குறிக்கோளா இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம செவ்வாய் மேட்டுல முக்கோணம் இருந்தால் அவர்கள் இராணுவத்துறை உயர் பதவி வகிப்பதற்கு வாய்ப்புண்டு. அதாவது சேவை துறையில் உயரிய பதவி, பட்டம், பதக்கம் பெற்று வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிர மேட்டில் வந்து முக்கோண குறி இருந்தா பணத்திற்காக வேண்டி, பொருளுக்காக வேண்டி ஒரு நபரை திருமணம் செய்து வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. பொருளுக்காக வேண்டி, பணத்துக்காக வேண்டி திருமணம் செய்பவர்களுக்கு இந்த முக்கோணம் சுக்கிரமேட்டில் இருக்கும். சந்திரமேட்டில் முக்கோணம், சந்திரனவே நீர், கற்பனை, கற்பனை துறையில் வெற்றி பெறுபவர்களுக்கு, கற்பனை துறையில் சாதனை புரிபவர்களுக்கு, கலைத்துறையில் சாதனை புரிபவர்களுக்கு இந்த முக்கோணம் சந்திரமேட்டில் இருக்கும். சந்திரமேட்டில் முக்கோணம் இருந்தால் கலைத்துறையில் சாதனை. இப்ப ராகு மேடுன்னு சொல்லுவாங்க, அந்த உள்ளங்கை ராகு மேடு. இந்த முக்கோணம் இருந்தால் ஆராய்ச்சி செய்து வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு, சிறந்த அமைப்பு. இந்த கேது மேடு இருக்கு இல்லையா, கேது மேட்டுல முக்கோணம் இருந்தால் உங்களுக்கு நிலவளம் சொத்து பத்து அதிகமாக இருக்கும். கேதுனாவே முன்னோர்களுடைய சொத்து, முன்னோர்களுடைய வருமானம், அது மூலமா வர்றது கேது பகவான். அங்க வந்து அந்த கேது மேட்டில் இருந்ததுன்னா முக்கோணமோ சதுரமோ இருந்தால் வாழ்வில் உயர்வு உங்களுடைய முன்னோர்களின் சொத்துக்களால் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த சதுரம், இந்த ராகு மேட்டில் உங்களுக்கு சதுரமோ முக்கோணமோ இருந்தால் நிலபலம் சொத்து பத்து மூலமாக நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச சொத்து பத்து, உங்களுடைய முயற்சியினால் வரக்கூடிய வருமானம் இந்த சதுரமோ முக்கோணமோ உங்கள் உள்ளங்கையில் ராகு மேட்டில் இருந்ததுன்னா, சரிங்களா? உள்ளங்கை உயர்வாக இருந்து வாழ்க்கையில் முக்கோணம் இருந்தால் வாழ்க்கையில் உயர பிறந்தவர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு முக்கோணமே, முக்கோணம் அதாவது புத்தி ரேகை, இது வந்து ஆயில் ரேகை, இது வந்து புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக முக்கோணம் இருந்தால் மூன்று காலத்தையும் உணரக்கூடிய சக்தி உங்களுக்கு உருவாகும். போன காலம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, இனிமே எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையில் எப்படி உயரலாம், எப்படி இருந்தால் இந்த உலகத்தில் வாழ்க்கையில் உயர முடியும் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய அறிவுள்ள, ஆற்றல் உள்ள, புத்தியுள்ளவராக இருப்பார். ஆன்மீகவாதியாகவும் இருப்பார், அருள் உள்ளவராகவும் இருப்பார். வாழ்க்கையில் சிறந்து விளங்குவது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.